எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா பால் ரசம் வச்சு முட்டை வதக்கி இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பால் ரசம் வந்து நம்ம மிளகு ரசத்தில் வச்சிருந்தோம். இன்னைக்கு நம்ம புளி ரசத்தில் பால் ரசம் வச்சு முட்டை வதக்கி சாப்பிட போறாங்க. எங்கள் வீட்டில் பால் ரசம்னாவே அடியும் புடியுமா தான் இருக்கு. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அது போக நம்ம சொந்தங்கள் வந்து லைவ் பண்ணாலும் சரி, வீடியோ பண்ணாலும் சரி, பால் ரசம் வச்சு காட்டுங்க, பால் ரசம் வச்சு காட்டுங்கன்னு சொல்லி இப்போ மொத்தம் பால் ரசம் வைக்க போகிறோம். சொந்தங்களை இன்னைக்கு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்தையுமே ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறாங்க. உங்களுக்கு மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலும் சீமோன் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் நாகசதியக்காவை கான்டாக்ட் பண்ணுங்க. கருவாடு தேவைப்பட்டாலும் நம்ம யூடியூப் நண்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சொந்தங்களே சொந்தங்களை நம்மளால தனித்துவமாக பண்ண முடியலன்னு செய்கிறவங்களோட சேர்ந்து பண்ணுறோம். எங்களுக்கு முடிஞ்ச வரை சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலில் கொஞ்சம் நேரம் புளி ஊறட்டுங்க. ஊறி வர்றதுக்குள்ள நம்ம முட்டையை வதக்கி எடுத்துருவோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம், பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதக்கிருச்சு. நம்ம முட்டையை சேர்த்துக்கிறோங்க. அரை ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிறோம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம், தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே முட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு பால் ரசம் வைக்க சட்டி அடுப்புல வைப்போம். ஆ இது என்ன அழுக, இது ஒரு பொழப்பாக்கு உனக்கு. சி சி, தூக்கிக்கிட்டே இருக்கணுமாக்கு. உன்னை வச்சு நல்லா சாப்பிட்றலாம் போல வேலை பார்த்து. ஒரு பொழப்பு. ஆ, அதான் அம்மா தான் தூக்கணும். ஆத்த கழுத போங்க, அடிக்கிறா தானைய கொஞ்சம் வாங்க தூக்குறதுக்கு. ஆ டாட்டா சொல்லம்மா, டாட்டா எப்படி சொல்லுவேன்? என்ன சூடாயிருச்சுங்க, கடவுளுந்து போட்டுக்கிறோம், வத்தல் போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களை தேங்காய் பாலோட ஊற போட்ட புளியை வந்து பாலோட சேர்த்து கரைச்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்கிறோங்க. தேவையான மஞ்சப்பொடி போட்டுக்கிறோங்க, தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு பால் ரசம் ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். சொந்தங்களே நம்மளுக்குமே சாப்பாடு வேலை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைகளுமே பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. ஆ ஆனா வச்சுக்கிட்டு தான் ஒன்றும் பண்ண முடியல. கீழே உட்காராம ரசம் ஊற்ற போறேன்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து பால் ரசம் வச்சு முட்டை வதக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தங்க பிள்ளை சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நிசுமாலாம் மெய் மறந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா சாப்பாடு? யார் உனக்கு என்னன்னு சொல்லு.
அண்ணே
அண்ணனா?
தம்பி
தம்பி.
பெரியப்பா மகன்,
சொந்தங்களை எங்க அண்ணன் மகன் புள்ள, அண்ணன் மகன் புள்ள. சாப்பிடு, கொஞ்சம் கிட்டு வா, ஆண்டு வா.
அண்ணன் மகன் அவங்களுக்கு, எனக்கு மச்சான் மகன்.
இது தட்டப்பா
வீடியோல வரேன்னு ஆசைப்பட்டாரு.
யாருன்னு சொல்லிடுறேன், நம்ம லைவ்ல ஒரு பாட்டியம்மா வர்றாங்கல்ல, அவங்க மகன் புள்ள, அவங்களுக்கு அண்ணன் மகன்.
ஆ ஆமா,
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சொந்தங்களே. என்ன மச்சான், இந்த அகானா பாப்பா இருக்காளே சொந்தங்களை வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் பக்கம் முடியல, சாப்பிடவும் முடியல.
இவங்களை வச்சுட்டு வீடியோ எடுக்காம நம்ம சமைச்சோம்னு நினைங்களேன், வெள்ளனையே நாலு பேர் மாதிரி சாப்பிட்றலாங்க. ஆனால் இந்த அகனா பாப்பா வச்சுக்கிட்டு நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு சாப்பிடுன்னு சொல்லும்போது வந்து நாலு மணி மூன்றரை மணி இப்படி ஆயிருதுங்க.
அதான் கஷ்டம்.
இன்னைக்கு கூட டைம் வந்து நாலு மணிக்கு மேலே ஆயிருச்சுங்க.
ம்
அக்கு
சாப்பிட்டு
சாப்பிட்டு தேறிக்கு போமா?
ம் வெளி வெடிச்ச
சாப்பிடுங்க போவோம், வெடிப்போம், போய் தேரில் விளாடுவோம்.
வெடி வெடிச்சு விளையாடுங்க.
ஜாலியாக கட்டாது. அப்பா நான் சீன்வடி கற்று கொடுத்துருக்கீங்கப்பா சமைக்க எல்லாருக்கும்.
நம்ம கவனம் உடனே வெடிலாம்.
நான் அண்ணா எங்க அப்பாவுக்கு தெரியாம கையில வச்சு விட்டுட்டான் சீனடிய.
ஆ அப்படிலாம் பண்ணக்கூடாது.
நான் என்ன நான் கீழே வச்சு விட்டுட்டேன், ஓடிட்டேன், அடிச்சுட்டேன்.
சரி சரி.
எப்படி இருக்கு சாப்பாடு இன்னைக்கு பால் ரசம்?
நான் சூப்பரா இருக்கு, சுட சுட தின்ன.
சொந்தங்களே அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே. நீங்களும் ஒரு முறை வந்து இப்படி ஒரு பால் ரசம் வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
பெரும்பாலுமே நம்ம சொந்தங்கள் வந்து கமாண்ட்லேயுமே என்ன கேட்குறாங்க, இப்போ லைவ்லேயே நம்ம என்ன சமைக்கணும்னு சொல்லி சொன்னால் கூட இந்த பால் ரசம் வைங்க பால் ரசம் வைங்கன்னு தான் சொல்கிறாங்க.
நல்லா இருக்கா?
சொந்தங்களே இந்த பால் ரசத்தை பொறுத்தவரை வந்து நம்ம சாப்பாட்டில் ஊற்றி திங்கிறோமா இல்லையாங்க, டம்ளர் டம்ளராக அள்ளி குடிக்க ஆரம்பிச்சிருவோங்க.
வெறும் லோட்டால பருத்தி பால் கணக்காக இருக்கும் குடிக்க.
வெடி வெடிக்கிறது.
ரெண்டு வகையாக வைப்போம். இதுக்கு முன்னாடி வந்து மிளகு ரசம் மாதிரி வச்சிருந்தோம்.
சீனி வெடி வெடிப்போம்.
இப்போ புளி ரசத்துலேயே பால் ரசம் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஏ வானோடிய மட்டும் வெடிச்சிடாத.
நல்லா இருக்குங்க ஆனால் சாப்பிட்றதுக்கு.
நான் வானோடி பயந்து.
நம்ம வச்ச பால் ரசம் முட்டை வதக்கி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோ கீழே வந்து கமெண்ட்ல சொல்லிருங்க மறக்காம.
எங்க அப்பா தான் அடிக்க முடியும் வானோடியா.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
அள்ளி சாப்பிடு.
சுட திங்க அருமையா இருக்கு.
நீங்க சாப்பிட்றதுக்கு பிணைஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. நம்ம சாப்பாடு அப்படி வைக்க மாட்டோம்.
நல்லா குழஞ்சிரும்.
இதே பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரியாவே இருக்கு.
சித்தப்பாவுக்கு நெஞ்சு வலினால வந்து எப்பொழுதுமே குழஞ்சுதான் சாப்பாடு இறக்குவாரு.
நான் எல்லா வேலையும் குழம்பு ரசம் என்ன அடுப்புல கிடக்கும் எல்லாத்தையும் இறக்குனதுக்கு அப்புறம் தான் சோறையும் நான் வடிப்பேன். அவ்வளோ நேரம் அடுப்புலேயே கிடக்கும் எங்கள் சமையலில் சோறு மட்டும். என்ன வச்சா ரொம்ப லேட்டாக தான் வடிப்பேன். நல்லா குழஞ்ச மணியே தான் இருக்கும்,
கொஞ்சம் பருக்கையா இருந்தாலும் என்னால எல்லாம் சாப்பிட முடியாதுங்க.
அடைக்கும் உங்களுக்கு.
நல்லா கொலையை விட்டு அப்படியே அள்ளி சாப்பிட்றதுக்கு நம்ம பிணையன்னு கூட தேவை கிடையாது, அப்படியே எடுத்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு மெல்லிசமா கொலையை இறக்கிடுவாங்க.
இந்தா
அப்படித்தான் நமக்கு பிடிக்கும்.
இங்கே ஒரு சாப்பிட்றது.
இப்போ அகனாவுக்குமே நம்ம பிணைஞ்சு ஊட்டணும்னு சொல்றது அவசியம் கிடையாது, அப்படியே எடுத்து ஊட்டலாம். ஜெனிமா, நம்ம சொந்தங்களும் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
ம் சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் தேங்காய் பால் ரசம் வச்சு முட்டை வதக்கி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் நன்றி.
மீனவன் நன்றி.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா சொல்லுங்க.
டாடா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.